வணக்கம் மக்களே, இது ரமிலாவின் ஆர்கானிக் கார்டன். இன்றைக்கி நம்ம கார்டனில் பாருங்கள், நம்ம ஊருக்கு வந்திருக்கோம். நம்முடைய வீட்டுக்கு சொந்த ஊருக்கு உத்தரமேலூர், அதாவது வேடந்தாங்கல் டிஸ்ட்ரிக்டில் கட்டியாமந்தல் கிராமம், அதான் நம்ம சொந்த ஊர். அங்கே தான் வந்திருக்கோம். இப்போ நம்ம தோட்டத்தில் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக பாருங்கள். இதுக்கு உரங்கள் எல்லாம் எதுவுமே நம்ம கொடுக்கல. நம்ம வந்து மாடி தோட்டத்தில் வைக்கிறப்போ எவ்வளோ உரங்கள் எல்லாம் நிறைய கொட்டுறோம், நம்மளுக்கு ஒரு காய் கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள், இது வந்து வெறும் மண்ணோட சத்தை மட்டும் தான் எடுத்துக்கின்னு எவ்வளோ காய் வச்சுருக்கு பாருங்கள். நீங்கள் நம்ம தோட்டத்தில் என்னென்ன காய் இருக்குது பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லெமன் இருக்குது, தெரியுதுங்களா? எவ்வளோ கொத்து கொத்தாக வச்சுருக்கு பாருங்கள். இப்படி காட்டுறேன் பாருங்கள், லெமன் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா வெத்தலை கொடி இருக்குது, வெத்தலை செடி இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து ஒரு பாக்கு மரம், அதாவது விதையிலேருந்து விழுந்து இந்த பாக்கு செடி முளைஞ்சிருக்கு. பக்கத்தில் வந்து நாகல் பழம். இது வந்து நாவல் மரம். இதுவும் விதையிலேருந்து முளைச்சது தான். இது பார்த்தீங்கன்னா சீத்தாப்பழம், தெரியுதுங்களா? இது சீத்தாப்பழம், இதுவும் விதையிலேருந்து தானே முளைச்சிது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து இட்லி கொத்து இங்கே இருக்குது தெரியுங்களா? இது வந்து இட்லி கொத்து பூ. உங்களுக்கு காட்டணுன்னா இங்கே தான் நாங்கள் குலதெய்வம் கும்பிடுவோம். குலதெய்வம் கும்பிட்றதுக்கு தான் இந்த மரம், நவல் மரம். இது அவங்களுடைய வேலு. பூ வச்சிருக்கு பாருங்க, தெரியுதுங்களா? இட்லி கொத்து பூ வச்சிருக்கு. அப்படியே நம்ம போயிடுவோம். ஃபுல்லாக தண்ணி, மழை பெஞ்சு ஃபுல்லாக தண்ணி சொத சொதன்னு இருக்குது. நம்ம போயிடுவோம். இந்த ஒரு கொய்யா தானாக வராங்க பாருங்க. இந்த ஒரு கொய்யா செடி தானாக வராங்க. இது பார்த்தீங்கன்னா இதுவும் தானாக வராங்க. பாகற்காய் பூ வச்சுருக்காங்க பாருங்க, சரிங்களா? பாகற்காய். ஆனால் இன்னும் காய் எதுவும் வரல. அடுத்தது பார்க்கலாம். இது வந்து மொசக்கீரை. நாங்களாம் இதை மொசக்கீரை தான் சொல்லுவோங்க. நீங்கள்லாம் இதை வந்து சிலோன் பசலை. நீங்கள் இது ஃபுல்லாகவே அப்படியே மொசக்கீரை தான் பாருங்கள். ஃபுல்லாகவே எல்லாமே மொசக்கீரை தான். அது பார்த்தீங்கன்னா அங்கே மல்லி, இந்த புதார் மாதிரி இருக்குது இல்லையா, நல்லா காலை வைக்கிறதுக்கு ஒரு மாதிரியாக இருக்குது. இங்கெல்லாம் பாம்புங்கள்லாம் நிறைய வருங்க. இது மல்லி செடி. அதுக்கு கீழே வந்து சின்னதாக ஒரு பாக்கு கன்று, இதுவும் மரத்துலேருந்து விழுந்திருக்கு. இங்கே பாக்கு மரம் பாருங்கள், ஹைட்டாக காட்டுறேன் பாருங்க, தெரியுதுங்களா? மேலே இருக்குது பாருங்க பாக்கு மரம். நம்ம எப்படியோ போயிடுவோம். இதுவும் பாக்கு செடி தாங்க.
இது எல்லாமே வெத்தலை, ஃபுல்லாகவே வெத்தலை பிரம்மாண்டமாக வருது. ஆல்ரெடி காட்டிட்டு இல்லையா நாவ மரம், செம்மையாக இருக்குது. இது வந்து சீத்தாப்பழ மரம். ஒவ்வொன்றும் இவ்வளோ பெருசாக வரும். ஒவ்வொரு பழமும் பெங்களூர் சீத்தான்னுவாங்க இல்லையா, அந்த மரம் தான் இது. ஃபுல்லாகவே அதுதான். நிறைய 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 பேருக்கு வந்து நிறைய இருந்தது தோட்டம் ஃபுல்லாகவே. நிறைய பேருக்கு இது நம்ம ஃப்ரீயாகவே கொடுத்துட்டோம். இந்த செடி இப்போ இருக்கிறத மட்டும் தான் மரம், அதை கழிச்சு விட்டுருக்காரு எங்கள் மாமனார். இது பார்த்தீங்கன்னா கொய்யா. இது வந்து கொய்யா மரம். ஃபஸ்ட்டு நான் வந்து வீடியோ எடுத்தேன், ஆனால் போட முடியல. அவ்வளோ காய் இருந்தது கொத்து கொத்தா. பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு காய் தான் இருக்காங்க. இருங்க நான் காட்டுறேன். இதாக இருக்குது பாருங்கள். இதோ ஒரு காய் இருக்கா, இதோ ஒரு காய் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா குரங்கு ஒன்று இருக்குது இல்லையா, அது விடவே விடாதுங்க. அந்த குரங்கு தான் அதிகமாக. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சைடு ஒரு லெமன் இருக்காங்க, பூர்ச மரம் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேக்க மரம் இருக்காங்க. அந்த சைடு தேக்க மரம் இருக்காங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா பெருசாக தென்னை மரம் இருக்காங்க, தெரியுதுங்களா? தென்னை மரம். அதுக்கு கீழே இது ஃபுல்லாகவே மருதாணி தாங்க. நான் ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், தெரியுதுங்களா? ஃபுல்லாகவே மருதாணி தான். அதுக்கு மேலே தென்னை மரம் காய் வச்சிருக்கு தென்னை மரம். ஆனால் உள்ள அப்படியே அடைஞ்சிருக்கு. அது உள்ள பார்த்தீங்கன்னா பூர்ச மரம், கண்ணுக்குட்டி நம்மளது தான் மேயுது. இந்த சைடு பார்த்தீங்கன்னா பூர்ச மரம். அங்கே ஒரு மரம் இருக்குது, லெமன் மரம். இங்கே ஒரு சீத்தாப்பழம் மரம் இருக்குது பக்கத்துலேயே. இது ஒரு தென்னை மரம் மேலே, இதுவும் நல்லா காய் வச்சிருக்கு. எல்லாம் ஆனால் மறைஞ்சிட்டு இருக்குது ஃபுல்லாக இலையில. இது எல்லாமே ஒரு பூசணி கொடி தாங்க. இது வந்து இது வச்சா பாம்பு வராதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த செடி தான் இது. ஆனால் எங்கள் மாமியார் எப்படி தேடி கண்டுபிடிச்சி ஒன்று வச்சிருக்குது. இதை நான் உங்களுக்கு காட்டுறேன்னா, நம்ம எவ்வளோ உரங்கள் கொடுத்தாலும் நம்மளுக்கு காய் வராது வராதுன்னாங்க இல்லையா, ஆனால் நிறைய காய் வச்சிருக்கு. எங்கள் மாமியார் எங்களை எடுத்துகிட்டு போக சொன்னாங்க. நாங்கள் சொன்னோம், இப்போ தாங்க நாங்கள் ஒரு காய் ஒன்று இது அறுத்துருக்கோம் மொட்டை மாடிலன்னு. நீங்கள் பாருங்கள் எவ்வளோ பெரிய காய் பாருங்கள், தெரியுதுங்களா? மொத்தம் எத்தனை காய் இருக்குது நம்ம பார்த்துடலாமா? இது குட்டி இடம் தான், ஒரு குட்டி செடி தான். இது தானாக முளைஞ்சது, நம்ம விதை போட்டு முளைச்சதுலாம் கிடையாது. ஒரு காய் ஃபுல்லாகவே இவ்வளோ தூரம் படர்ந்துருக்கு. இந்த பாருங்க, இது வந்து ஏய் எலி போகுது, எலி போகுது, எலி எலி குட்டி. சரி ஓகே, அது போகட்டும். இந்த ஒன்று பாருங்க, இந்த ஒரு காயா, இது ரெண்டு காயா, இந்த ஒன்று இருக்கு பாருங்க. இது வந்து மூணாவது காய். எவ்வளோ பெருசாக தரமாக இருக்குது பாருங்க காய், செம்ம தரமாக இருக்குது காய். இது மூணாவது, இது பார்த்தீங்கன்னா நாலாவது, இந்த ஒன்று இருக்குது பாருங்கள், இதுவும் நல்ல பெரிய காய் தான். இது அஞ்சாவது காய். இதெல்லாம் இலை போட்டு மறைச்சி வச்சுருக்காங்க எங்கள் மாமியார். அஞ்சாவது. இதோ ஒரு பிஞ்சு இருக்குது பாருங்கள், தெரியுதுங்களா? எவ்வளோ சின்னதாக இருக்குது பாருங்கள், மொசு மொசுக்கா. இது ஒரு காய். அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ரெண்டு காய் இருக்காங்க, தெரியுதுங்களா? இங்கே ரெண்டு காய் இருக்காங்க. அவ்வளோதாங்க. 8 காய், மொத்தம் 9 காயின்னாங்க. ஒரு காய் யாரோ பறிச்சுன்னு போயிட்டுருக்காங்க. இதுதாங்க நம்மளுடைய காய். பூ பார்த்தீங்கன்னா வெள்ளை பூசணி பூ பார்த்தீங்கன்னா அது வந்து பாருங்க, இந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம தோட்டத்தில் காட்டினோம் இல்லையா, இதுதான் மொட்டு. இவர் பாருங்க, இவர் வந்து நன்மை செய்யும் பூச்சின்னு தெரியல, கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். என் நன்மை செய்யும் தீமை செய்யும் பூச்சி தான் மொட்டு. ஓகே மக்களே, நீங்கள் நம்ம இந்த இதெல்லாம் பார்த்தாச்சு. இதுதான் கிராம வாழ்க்கை. கிராமத்தில் எவ்வளோ இருக்குது பாருங்க. ஆக்சுவலாக அது இருக்குது பாருங்க, ஒரு பூ எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க, தெரியுதுங்களா? எவ்வளோ அழகாக பூ பூத்துருக்காங்க பாருங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு சேப்பங்கிழங்கு செடி தாங்க. இங்கே பார்த்தீங்களா கிழங்கு வந்திருக்கு, மண்ணில் இருக்கும். இது கிழங்கு வந்திருக்கு. இது ஒரு கிழங்கு வந்து பாருங்கள். பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய இருந்தது. ஏற்கனவே நாங்கள் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி இங்கே தான் மண்ணில் இதே அறுவடை பண்ணோம். எங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரே செடியில் எங்களுக்கு வந்து 2.5 கிலோ கிழங்கு கிடச்சிது இங்கே ஹார்வெஸ்ட் பண்ணதால். அதேமாதிரி பார்த்திங்கன்னா இங்கேயும் எங்களுக்கு ஒரு பெரிய செடி இருக்குது. இந்த செடி வந்து மொத்தமாக இந்த இலை இருக்கு இல்லையா, இந்த இலை வந்து பழுக்கணும். ஃபுல்லாகவே பழுத்தாதான் இது உள்ளே நல்லா கிழங்கு ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் மடிக்கிற இப்போ வந்து இது காற்றுல வந்து உடஞ்சிட்டு இருக்குது. காற்று வந்து இல்லையா, அதில் உடஞ்சிட்டு இருக்குது. தூக்கி வச்சுருக்காங்க. இதெல்லாம் மஞ்சள் கலர் ஆயிடுச்சுன்னா ஹார்வெஸ்ட் இருக்கும் பாருங்கள். இது ஃபுல்லாகவே அதிகமாக கிழங்கு தான் வச்சுருக்கோம். இது இன்னும் வைக்கணும், வைக்கவே தான் இது வந்து முளைப்பு வந்திருக்கு. இந்த அடியில் இருக்கும் கிழங்கு. இந்த நான் சொன்னேன் இல்லையா, இந்த பாருங்கள் கிழங்கு இந்த மாதிரி சுத்தீரி கிழங்கு வந்திருக்கும், தெரியுதுங்களா? நம்ம மண்ணை போட்டு மூடிடுவோம். சுத்தீரி கிழங்கு தான் இருக்கும். இன்னும் இந்த கிழங்கு முளை போச்சுன்னா இது வரலாம் அப்படியே இது வரலாம். இங்கே வந்து இந்த கிழங்கு இப்படி வரும், இந்த கிழங்கு இப்படி வரும். ரெண்டும் டச் ஆயிடுச்சுன்னா இப்போ நம்மளுக்கு கிழங்கு நிறைய இருக்கும். இதையும் நம்ம தான் அறுவடை பண்ணுறப்ப கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு இதை வீடியோ எடுத்து காட்டுறேன். அடுத்தபடியாக நம்ம தோட்டத்தில் இருக்குது இந்த சேப்பங்கிழங்கு.
இதுதாங்க பனங்கிழங்கு. வெடிய காலையில் எழுந்து மாமனார் எழுந்து எல்லாத்தையும் நோண்டி கொடுத்துருக்காரு. எங்கள் மாமியார் நல்லா அலசி அதை அடுப்பில் வச்சு நல்லா அவிச்சிருக்காங்க. இதையும் நம்ம லாஸ்ட்டில் காட்டுவோம். இது கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அவிச்சு எடுக்கிறாங்க. இதுதான் பனங்கிழங்கு. இதை நம்ம ஒரு மூடி எடுத்து போட்டுட்டு அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது பாருங்கள் எவ்வளோ சாம்பல். இந்த சாம்பல் எல்லாமே நம்ம வாரின்னு போக போகிறோம் சென்னைக்கு நம்ம மாடி தோட்டத்துக்கு. ஃபுல்லாகவே 2 குட்டி பை இருக்குது. குட்டி பையனா 25 கிலோ அரிசி பை தான். ஓகே மக்களை, வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். இங்கே பாருங்கள், நம்மளுக்கு இவ்வளோ எலுமிச்சம்பழம் கிடச்சிருக்கு. நம்ம தோட்டத்துலேருந்து நம்ம மரத்துலேருந்து அறுத்தோம். பார்த்தா கிச்சிலிக்காய் பாருங்கள், பழம் 6 பழம் இருக்குது. 6மே செங்காய் தான், ஒன்று நல்லா பழமாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா
பாக்கு கொட்டை. இதுதான் பாக்கு கொட்டை. இது வந்து சென்னை மக்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. இது மைசூர், பெங்களூரு அந்த சைடு, நஞ்சனக்கட்டி இந்த சைடு, டும்கூர் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஊரில் தான் இது நிறைய விளையும். இது நம்ம மண்ணுக்கே, சென்னை மண்ணுக்கே சூப்பராக வந்து எங்கள் வீட்டு தோட்டத்தில் ஒரு 6-7 மரம் இருக்குது. நாங்கள் வருஷம் வருஷம் இதை அறுவடை பண்ணின்னு இருக்கிறோம். இதுதான் பாக்கு மரம். இது பார்த்தீங்கன்னா மருதாணி. இந்த மருதாணி வந்து நம்ம எண்ணெய் காய்ச்சறதுக்கு, நம்மளுக்கு கைக்கு வைக்கிறதுக்கும். இது வந்தால் பனங்கிழங்கு. இந்த பனங்கிழங்கு தாங்க நம்ம இன்னைக்கு எடுத்துகிட்டு போக போகிறோம். ஃபுல்லாகவே எங்கள் மாமியார் நோண்டி காலையிலே எல்லாத்தையும் அவிச்சு சுட சுட வச்சுட்டாங்க. நான் காட்டினேன் இல்லையா அவிக்கிறது, அது இதுதான். ஓகே மக்களே, இதுதான் நம்ம இன்னைக்கு நம்ம இங்கேருந்து நம்ம கிராமத்துலேருந்து நம்ம சென்னைக்கு தூக்கின்னு போக போகிறோம். எப்படி நம்ம வாய்க்கு ருசியாக சாப்பிட்றோம், நம்ம எடுத்துன்னு தானே போகணும். ஒரே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் போட்டு வச்சுங்க. அடுத்தடுத்து நான் போடக்கூடிய வீடியோ நோட்டிஃபிகேஷன் வந்து தரேன். Thank for வாட்சிங். வணக்கம் மக்களே.